காளியை கும்பிட்டா கஷ்டம் வருமா? என் சாமி காளிங்க, நான் காளியை விருப்பப்பட்டு நான் வணங்குவேன், பூஜை புனஸ்காரம் செய்வேன். ஆனால் எனக்கு ஒரு சில கஷ்டங்கள் வருது, என் தாய் காளியை நான் கும்பிட்றதுனால கஷ்டம் வருமா அப்படிங்கிற கேள்வி தான் இன்றைக்கி நான் அறிஞ்ச அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். அதாவதுங்க, காளி தாய் எப்படி அப்படின்னா, பெத்த பிள்ளைக்காக எதையும் செய்யும். எப்படி சொல்கிறது அப்படின்னா, பெத்த பிள்ளைன்னா அந்த தாய் தாயே கதின்னு யாரெல்லாம் சரணாகதி அடைஞ்சிருக்காங்களோ அந்த பிள்ளைகளுக்காக எதையும் செய்யும். என் பிள்ளை தப்பு செஞ்சாலும் என் பிள்ளை செஞ்சது தப்பு இல்லை, அது சரி அப்படின்னு வாதாடும். அப்பேற்பட்ட தெய்வம் தான் தாய். சரி, தாயை வணங்குனா காளியை கும்பிட்டா கஷ்டம் வருமா அப்படின்னா வாய்ப்பே இல்லை. ஏன் அப்படின்னா, அந்த தெய்வத்தை சரியான முறையில் நீதியான முறையில் வணங்கி வந்தவங்க கோடான கோடி பேர் லட்சாதிபதியாக தான் ஆயிருக்காங்க. செல்வ செழிப்பாக வச்சுக்கிறோம், தேவையானது எல்லாத்துக்கும் கூடி எல்லாத்தையும் கொடுக்கும். என்ன வேணும்? பணமா? என்ன வேணும்? கௌரவமா? என்ன வேணும்? மாலை மரியாதையா? என்ன வேணும்? ஆடை ஆபரணமா, பொன் பொருளா? எல்லாத்தையும் கொடுத்துரும். யாருக்கு? தான் பிள்ளைக்கு, தன்னை வணங்குற மக்களுக்கு. காளியை ஏன் நான் குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னா, பாசத்துக்கு கட்டுப்படுற தெய்வம். எப்படி அப்படின்னா, அந்த தாய், நான் நான் வந்து ஊருக்கே நான் கெட்டவனா இருந்துட்டு அந்த தாய்க்கு நான் நல்லவனா, உண்மையும் நேர்மையுமா அந்த தாயை நான் கொண்டு செலுத்தி ப பயபக்தியோடு நான் கொண்டு வந்தேன் அப்படின்னா என் பிள்ளைக்காக ஊரையே எதிர்க்கும். அப்பேற்பட்ட தெய்வம் தான் தாய் காளி. அந்த காளியை வணங்குறவங்களாம் கஷ்டம். இந்த கேள்வியே தப்புங்க, இந்த கேள்வியே தப்பு. ஒரே ஒரு ஒரு நிகழ்வை தான் சொல்ல ஆசைப்படுறேன். எப்படி சொல்றது அப்படின்னா, எதுவுமே இல்லாதவரை, ஏ எதுவுமே இல்லாத ஒரு ஏழ்மையான நிலையில இருந்தவரை எல்லாம் கிடைக்கப்பற்று தலையில தூக்கி வச்சு ஆடுற தெய்வங்க யாரு? தாய் காளி. அந்த தெய்வத்து மேல இது மாதிரியான ஒரு இது வந்து ஒரு பழி, பெத்த தாயை பழி சொல்றதுக்கு சமங்க. என் தாயை நான் கும்பிட்டேனப்பா, நான் கஷ்டப்படுறேன், அது பெத்த தாயை நான் பழி சொல்றதுக்கு சமம். என் தாய் என்னை கஷ்டப்படுத்துமா? என் தாய் எனக்கு என்னைய வறுமையில வாட்டி வதைக்குமா? அதுக்கும் மேல பல நூறு மடங்கு தாய்க்கு சமந்தான் தாய் காளி. அதாவதுங்க, எத்தனையோ பிரச்சனைகளை முன்னின்னு தாம் பிள்ளைகளை காத்து நிற்கிறதுங்க தாய் காளி. தாம் பிள்ளைகளுக்கு கூட போய், ஏய் உன் கூட வரனப்பா, உன் கூட இருக்கண்டா, நீ என்னை நம்பி நீ எதையும் செய்ய, உன் கூட இருக்கேன், நீ சொல்றத நான் செயல்படுத்தி அந்த காரியத்தை நான் முடிச்சு கொடுக்குறேன், நீதியின் பக்கம் நான் நிற்கிறேன், சத்தியத்தின் ப பக்கம் நான் நிற்கிறேன், உன்னை நம்பி வர்ற சனங்களை நீ சொல்லுப்பா, நீ அருள்வாக்கு சொல்லு, உன் கூட நிற்கிறேன், உன் மேலே நிற்கிறேனப்பா, நின்று எல்லா மக்களையும் காத்து கொடுக்குறேன் அப்படின்னு நிற்கிற தெய்வம் தாங்க காளி.
அந்த அப்பேற்பட்ட தெய்வத்தை வணங்குறதுனால கஷ்டம் வந்துடுமா என்ன? இந்த நாக்கு கூசுங்க, அந்த நாக்கு கூசு அப்படி சொல்லவே கூடாது. அதாவதுங்க, ஒரே ஒரு விஷயந்தான் மனசில் வைக்கணும். எதுக்குமே ஒரு அளவு இருக்குது. அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு. என் தாய் என் மேலே பாசமாக இருக்கிறதே அப்படிங்கிறதுக்காக நான் என் என் போக்கில் என் தெய்வத்தை நான் இழுத்துடக்கூடாதுங்க. சத்தியத்தின் வழியில் நான் போகணும். அப்படி நான் போகாமல் இருந்தேன் அப்படின்னா எனக்கு ஒரு எல்லை, அதுக்கு மேலே என்னால் தாண்டி போக முடியாது. அதனால் என் மேலே அளவற்ற பாசத்தோடு இருக்கிற என் தாயை மதித்து, என் தாயை இந்த ஊரறிய உலகறிய அதனுடைய சக்தி நாடெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துறதுக்கு ஒரு சேவகனா ஒரு அடியானத்தை நான் இருக்கணுமே தவிர, என் தாய் என்கிட்ட பரிபூரணமாக பேசுது, எனக்கு எல்லா சக்தியும் கிடைச்சிருக்கு, நான் என்ன சொன்னாலும் என் தாய் அதை செஞ்சு கொடுக்குது, அதனால் நான் எதையும் செய்வேன் அப்படின்னு இறங்கக்கூடாது. அப்படி இறங்குறவங்க தான் அதல பாதாளத்தில் ஒரு காலத்தில் இல்லாட்டாலும் ஒரு காலத்தில் அந்த தாயாலேயே கைவிடப்படுவாங்க. தான் பிள்ளையவே விட்டு உதறிடும், விட்டு விளையிறோம், விட்டு கோவிச்சு நின்றுக்கிறோம். யாரு? ஆசைகளாலும் பேராசைகளாலும் பல நூறு, எப்படி சொல்றதுன்னா பல நூறு மனசுக்கு உள்ள ஒரு தீ வினைகளை செஞ்சு பல நூறு சத்தியத்தின் பிள்ளைகளை காயப்படுத்துறதுனால அந்த பழி பாவ தோஷங்களை சே யாருக்கு சேருதோ அந்த பிள்ளையை விட்டு ஒதுங்கிறோம். அதனால் பாசமாக இருக்கிற என் தாய் அன்புக்கு கட்டுப்படும். என்னுடைய பாச வலையில் அது சிக்கும். எனக்கு நான் என்ன சொன்னாலும் கேட்கும், என்ன சொன்னாலும் கேட்கும். எப்பேற்பட்ட ஒரு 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 தீய சக்தியை போய் சாக்கணும்னாலும் தாய் காளி போய் சாக்கியும் வதம் பண்ணும். என்னைய ஊரே நாடே தேடி வர வழியை வகுத்து கொடுக்கும். ஆனால் நான் சரியான வழியில் இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், சத்தியமாக இருக்கணும், நல்ல மக்களுக்கு நல்லது செய்யணும், நாளும் செய்யணும், காலத்துக்கும் செய்யணும். அப்படி இருந்தால் என் தாய் என்னை விட்டு அணு அளவு கூட விலகாது. எனக்கு கஷ்டத்தவே கொடுக்காது, எனக்கு நோய் நொடியவே கொடுக்காது. நான் அழகாக என்னை ஆரோக்கியமாக செல்வ செழிப்பாக என் தாய் என்னை வச்சுக்கிறேன். அதனால் எப்பயுமே தாய் காளி தான் பிள்ளைகளை கஷ்டப்படுத்தாது. தான் பிள்ளைய வணங்குறதுனால வளத்தை கொடுக்கும், செழுமையை கொடுக்கும், நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும், நல்ல சக்தியை கொடுக்கும், உற்சாகத்தை கொடுக்கும், எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்த்துருங்க. எப்படி சொல்கிறது அப்படின்னா, நான் இருக்கேன் தாய் காளியை நல்லா நான் வணங்கி வர்றேன் அப்படின்னா எனக்கு என்னெல்லாம் தேவையோ அதை நான் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாத்தையும் என் காலிட்ட கொண்டு வந்து வர வச்சிடும். அப்பேற்பட்ட தெய்வம்தான் தாய் காளி. வறுமையை வறுமையும் சரி, பசிகளையும் பஞ்சங்களையும் வறட்சிகளையும் போக்கி நிற்கிற தெய்வம், ஊரை காத்து நிற்கிற தெய்வம். எப்படி ஊருக்கே காவல் தெய்வமா இருக்கிற கிராமங்களில் இந்த நாட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெரும்பாலான ஊர்களில் காவல் தெய்வமாக நிற்கிறது தாய் காளி தான். அப்போ அந்த தாய் அந்த ஊரே கஷ்டப்படுதா, கிராமமே கஷ்டப்படுதா, நாடே கஷ்டப்படுதா, அந்த தாய் தாங்க எல்லாத்துக்கும் முழு நம்பிக்கையாக இருக்குது, முழு தன்னம்பிக்கையாக இருக்குது. இந்த ஊருக்குள்ளே தாய் காளி நிற்கிறாளா எல்லையில், அவளை மீறி இந்த நோய் நொடி வந்துருமா? அவளை மீறி தீய சக்தி வந்துருமா? அவளை மீறி நம்ம ஊரில் இருக்க மக்க நாம் கஷ்டத்தை நொடி நம்ம நம்மளை நொடிச்சிருமா? தாய் காளி இருக்கப்பா, நாம ஏன் கவலைப்படணும்? போ, எந்த ஒரு காரியமாக ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தாய் காளிகிட்ட போய் ஒரு சூடத்தை பொருத்தி கும்பிட்டு போங்கப்பா. வெளியூர் போகிற மக்க, உள்ளூரில் இருக்கிற மக்க, தொழில் தொடங்குற மக்க, யாராக இருந்தாலும் தாயை வணங்கிட்டு போங்கடா அப்படின்னு சொல்கிற மக்க தான் எல்லா இடத்துலையும். அந்த தாய் தான் எல்லா இடங்களிலையும் வீற்று இருக்கா. அதனால் அந்த தாயை நம்மளை கஷ்டப்படுத்துமாங்கிற அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, நம்மளுடைய நாக்கு கூசும். ஒரே ஒரு சின்ன ஒரு நிகழ்வை சொல்ல முடிக்க ஆசைப்படுறேன். பெரும்பாலான தாய் காளி எப்படின்னா, சிவனுக்கு எப்படி பக்தியா அடிமையாகி தன்னையே அர்ப்பணிக்கிறாங்களோ அதே மாதிரி காளிக்கு நிறைய மகன்கள், நிறைய பிள்ளைகள், நிறைய அடியார்கள், நிறைய பூசாரி பெருமக்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் தெரியும், தாய் காளி நேரில் உட்காந்து நீங்களும் நானும் எப்படி பேசுகிறோமோ அது மாதிரி பேசும். அப்பேற்பட்ட பேசும் தெய்வம். அந்த தெய்வத்தை ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, நல்லா வணங்கி நல்லா தெய்வத்துக்கு தேவையானதை என்ன ஆனாலும் என்னை மீறி தாடா என் தாயிட்ட காளியாக நிற்கணும்னு மன வலிமையில் துடியாக நிற்கிறார். அவரை அவருக்கு எந்தெந்த பிரச்சனைகள் எந்தெந்த வழியில் வருதோ எல்லாத்தையும் சரி பண்ணி அவருக்கு தேவையானதை அனைத்தையும் கொடுத்து அழகா தாம் பெற்ற பிள்ளை போல பாராட்டி சீராட்டி பாலூட்டி வளர்த்து வந்த பிள்ளை மாதிரி வளர்த்துவது. அப்பேற்பட்ட தெய்வம்தான் தாய் காளி. காளி அப்படித்தான் இருக்கும். தாம் பிள்ளைகள், தன்னை நேசிக்கிற பிள்ளைகளை பாலூட்டி சீராட்டி பெற்ற நாள் முதல் கடைசி காலம் வர விடாமல் கைப்பிடிச்சி வர்ற தாய் தான் தாய் காளி. அப்பேற்பட்ட தெய்வம் யாரையும் கஷ்டப்படுத்தாது, யாரையும் கண்ணீர் விட வைக்காது. எப்படி சொல்றது அப்படின்னா, வலப்பக்கம் இடப்பக்கம் சுற்றி இருக்கிற எல்லா திசைகள்லையும் நிற்கும். அவருக்கு மட்டும் நிற்காது, அந்த மக்களுக்கு மட்டும் நிற்காது, அந்த ஊருக்கே நிற்கும், நாட்டுக்கே நிற்கும். அப்பேற்பட்ட தெய்வம் காளி. அதனால் இக்கணத்தில் பெருந்தெய்வம் அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி காளியை வணங்கி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.